எண்ணம், செயல், இதில் எதுக்கு கர்ம பலன் கிடைக்கும்?
எண்ணங்களுக்கா செயல்களுக்கா? முதல்ல ஆன்சர் சொல்லிவிட்டு அப்புறம் விளக்கம் கொடுக்குறது தான் நம்மளோட பழக்கம். அதனால் இதுக்கும் ஆன்சர் முன்னாடியே சொல்லிவிடும். எண்ணம், செயல். இந்த செயலுக்கு சமஸ்கிருதத்தில் கர்மம்னு பேர். கர்மம், கர்மா அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. கர்மம்ங்கிறது செயல், கர்மாங்கிறது செயலின் வினை. ஆக கேள்வி என்னென்னா, எண்ணம், செயல், இதில் எதற்கு வினை பயன் கிடைக்கும்னு கேட்குறாங்க. வினைங்கிறது தமிழ், தூய தமிழ், அது செயலை தான் குறிக்கிறது. அப்போது செய்கின்ற செயலுக்கு ஏற்ற பலன் தான் அதிகம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ எண்ணத்துக்கு பலன் இல்லையானா, எண்ணத்துக்கு பலன் இருக்குது, சொற்ப பலன் தான் உண்டு. எண்ணம் சுத்தம் தான் வேணும் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் நடைமுறை, வாழ்க்கை, சட்டம் எல்லாமே செயலுக்கு தான் பலன் தருதோழிய எண்ணத்துக்கு கிடையாது. உதாரணத்துக்கு முதல்ல இந்த எண்ணம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. புலன்கள் 5, கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல், இது 5 உணரக்கூடியது. ஒருத்தர் உணர்றார். அப்போது அவங்களுடைய புலன்களுக்கு நன்மையோ தீமையோ செய்வது கர்மான்னு அர்த்தம். நன்மை செய்தால் நல்வினை பயணம் பெறுகிறோம், தீமை செய்தால் தீவினை பயணம் பெறுகிறோம். ஆக அந்த புலன்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய, பாஸாக இருக்கக்கூடியவர் யாருன்னா அதுவும் மனசு தான். அதே போல் ஒரு மனிதனுடைய நடை, உடை, பாவனை, சொல்லு, செயல், இந்த ஐந்தின் வழியாக என்னென்ன நடை, உடை, பாவனை, சொல்லு, செயல், இந்த ஐந்தின் வழியாக அடுத்தவருக்கு நம்ம கர்மாவை செய்கிறோம். நல்லதும் செய்யலாம், கெட்டதையும் செய்யலாம். இப்படி தான் கர்மாக்கள் உருவாக்கப்படுகிறது. இந்த ஐந்துக்கும் மூல காரணமாக இருக்கிறது எது, பாஸாக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தா அதுவும் எண்ணம் தான். இந்த ஐந்தின் அதிபதியும் பாருங்க, நடை, உடை, பாவனை, சொல்லு, செயல் அப்படின்னா இந்த ஐந்துக்கும் பாஸாக இருக்கிறது இந்த கை தான். அதுபோல் எண்ணம் தான் இந்த ஐந்தையுமே இயக்குது. எண்ணம் தான் இதுக்கெல்லாம் பாஸாக இருக்குது. ஆனாலும் முழு பலன் எண்ணத்துக்கு போதானாக்கா யாருக்கு மனசு வரலாம் நம்ம கேட்போம். ஒரு ஆள் கேட்ட உடனே ஒரு 10 கோடி ரூபா எடுத்து கையில் கொடுக்குறான் அப்படின்னா, அப்பா இந்த செயலுக்கு பலனானா அந்த 10 கோடிங்கிற பெரிய செயலுக்கு பலன் உண்டுனாக்கா உடனே நம்ம என்ன சொல்கிறோம், இந்த மனசு யாருக்கு வரும்னு சொல்கிறோம். இந்த மனசு யாருக்கு கிடைக்கும், யாருக்கு வரும், இவ்வளோ செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது அந்த மனசு தான் அதோட கிரெடிட்டெல்லாம் எடுத்துக்குது. அந்த கிரெடிட்லாம் அதை எடுத்துக்குது. ஆனால் பலன் எதுக்கு கிடைக்குதுன்னா, நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்களோ அதுக்கேற்ற பலன் தான் கொடுக்குறாரு கடவுள்.
எவ்வளோ கொடுக்குறீங்களோ அதுக்கான பலனும் கொடுக்குறார். இப்போது பொறுப்பு வந்து மனசுக்கு, தண்டனை எல்லாம் செயலுக்கு. அப்படி எடுத்துக்க. இதோட கிரெடிட் எல்லாம் யாருக்கு போகுது? மனசுக்கு போகுது. ஆனால் தண்டனைகள்லாம் யாருக்கு கிடைக்கும்னாக்கா, கர்மாவோட பலனெல்லாம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, தண்டனைன்னு இல்லை, பலன்கள் எல்லாமே நல்ல பலனும் கெட்ட பலன் ரெண்டுமே தான். அந்த பலன்கள் யாருக்கு கிடைக்கும்னாக்கா இந்த செயலுக்காக தான் பலனை கிடைக்க போகுது. இப்போ வந்து ஒரு வெள்ளம் அடிச்சிட்டு ஓடுது, வெள்ளம் ஓடுது, அதில் வந்து வெள்ளத்தில் ஒரு மனுஷன் அடிச்சுக்கிட்டு போகிறான். கரையோரமாக நூற்றுக்கணக்கான மக்கள் அதை பார்க்குறாங்க. யாராவது ஒருத்தருக்கு கெடுதல் நினைப்பாங்களா?
ம்ஹும்.
அடிச்சுன்னு போட்டோம் ஜாலியாக கை தட்டி கை கொட்டி சிரிப்பாங்களானாக்கா யாரும் செய்ய மாட்டாங்க. அந்த கெட்ட எண்ணம் யாருக்குமே இருக்காது. அத்தனை பேரோட எண்ணமும் என்னவா இருக்கும் அப்படின்னா அவனை காப்பாற்றணுன்னு தான் இருக்கும். ஒருவன் துணிச்சலாக குதித்து அவனை கரை சேர்த்துட்டான், காப்பாற்றிட்டான். இப்போது ஓரத்தில் நின்று மனசால் நல்லது செஞ்சுக்கிட்டு இருந்த அவங்களுக்கு அந்த கிரெடிபிலிட்டி போகுமா? அந்த கிரெடிட் போகுமா? அல்லது உள்ளே குதித்து காப்பாற்றினா ஹீரோ ஆவானா?
உள்ள கொஞ்சம் காப்பாற்றினவங்க தான்.
அப்போ செயலுக்கு தான் பலன்,
ம்.
செயலுக்கு தான் பலன். மனசால் கூட கெடுதல் நினைக்கக்கூடாது தான். மனசால் கூட நல்லதே நினைக்கணும், எல்லாரும் நல்லதே நினைக்கணுங்க தான் மனசு தான் இருக்குது. ஆனால் பலனை வந்து எதால் கிடைக்குது அப்படின்னாக்கா செயலால் தான் கிடைக்குது. நான் நினச்சா எது செய்வேன்னு சொல்கிறது, எனக்கு நிறைய கொடுக்கணும்னு எண்ணம் இருக்குது, ஆனால் என்கிட்ட இல்லை, இந்த 10 ரூபா வச்சுக்கோன்னு கொடுக்குறது, 10 ரூபாய்க்கான பலன் தான் கிடைக்கும், கோடி ரூபாய்க்கான பலன் கிடைக்காது. ஆக ஒரு செயலுக்கான பலன் அதுவே கர்ம வினையாக இருக்குது. நல்ல செயலுக்கு நல்ல பலனை பெறுகிறோம், கெட்ட செயலுக்கு கெட்ட பலனை பெறுகிறோம். எண்ணங்களால் பெரும்பாலான மக்கள் உயர்ந்தவர்கள் தான். ஆனால் எல்லாருக்கும் அந்த பலன் கிடைச்சிறது இல்லை. காரணம்னா எண்ணம் எண்ணத்தோடு நின்றுடக்கூடாது, அதுக்கு அடுத்த நிலையான செயலாக மாற வேண்டும். இன்னும் உல்டா புல்டா கூட சில இதெல்லாம் குழப்பமாக கூட சொல்லலாம். இப்போ பாகுபலி படத்தை பார்த்தோம். பாகுபலி படத்தில் கட்டப்பா வந்து பாகுபலியை குத்திடுவார், கொன்னுடுவார். அவர் எண்ணத்தில் என்ன இருந்தது? கொல்லணுன்ற எண்ணம் இருந்ததா? கிடையாது. அவருக்கு அதிகாரத்தோட உத்தரவு, ராஜாவோட உத்தரவு பாகுபலியை கொல்லணுங்கிறது. உத்தரவு செயல்பட வேண்டியது செஞ்சிடறாங்க.
ஆனால் மனசால் அவனை வந்து கொல்லணும்னு இல்லை. அப்போது இந்த மனசு அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இந்த இடத்துல அந்த பாவம் இவனுக்கு சேருமானாக்கா இவனுக்கு அந்த பாவம் சேராது. இந்த இடத்துல மனம்தான் வேலை செய்து. செயலுக்காக குத்திட்டான்ற கொலைக்காக இவனுக்கு பாவம் உண்டா அப்படின்னாக்கா அவன் வேற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டான். உதாரணத்துக்கு இது ஒரு உதாரணம், சினிமா இருக்குது, இப்போ நடைமுறையில் சொல்கிறேன். ஒரு நீதிபதி இருக்கிறார். அந்த நீதிபதி தண்டனை வழங்கும்போது ஒருத்தருக்கு மரண தண்டனை கொடுத்துட்றார், தூக்கு தண்டனை கொடுக்குறார். இந்த ஆர்டர் எடுத்துன்னு போய் ஜெயிலில் கொடுக்குறாங்க. ஜெயிலில் இருக்கிறவனுக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த ஆளுக்கு இதுக்குன்னு ஒரு எக்ஸ்பர்ட் இருப்பார், ஒரு கைத்தேர்ந்த மனிதர் ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார், அங்கே தூக்கில் போடுவார். இப்போ தூக்கில் போடும்போது இந்த தண்டனை அந்த ஆள் கொல்லுவார், கொல்லப்படுகிறார். அவருக்கான தண்டனையை நிறைவேற்றினது இந்த தூக்கு போடுற ஊழியருக்கு. இப்போ யாருக்கு வந்து பலன் கிடைக்கும்? அவர் பாவம் பண்ணாரா அல்லது ஜட்ஜி பாவம் பண்ணாரா அப்படின்னா யாருக்குமே அந்த பாவம் கிடையாது. செயலை தான் செஞ்சுருக்காங்க. இவர் எழுத்தாளர் உத்தரவு போட்டுட்டார், பேனாவில் உத்தரவு போட்டார், அவர் செயலால் தூக்கு போட்டுட்டார். இந்த எண்ணங்களுக்கு வந்து அவங்க எண்ணங்களால் அந்த மனுஷனுக்கு தீங்கு செய்யலைங்க. சட்டம் அப்படி இருக்குது, அதை ஃபாலோ பண்ண வேண்டிய கடமையில் இருக்கிறாங்க. கடமையின் காரணமாக அதை செய்கிறாங்க. சட்டத்தின்படி ஒருத்தர் உத்தரவு போடுகிறார், தூக்கு தண்டனை என்ற தீர்ப்பை எழுதுகிறார், இன்னொருவர் அதை நிறைவேற்றுகிறார். அதை பல பேர் பார்க்குறாங்க. அதிகாரிகளாக மாஜிஸ்ட்ரேட் பார்ப்பார், சூப்பர்டென்ட் பார்ப்பார், டாக்டர் பார்ப்பார். இப்படி ஒரு 5 பேர் நிற்க வச்சு பார்க்க வச்சு போடுவாங்க. பார்க்குறவனுக்கு பாவம் வந்துருமானா யாருக்கும் பாவம் வராது. ஆக சில இடங்களில் நுட்பமாக கவனிக்கணும், சில இடங்களில் எண்ணங்களுக்கு பலன், சில இடங்களில் செயல்களுக்கு பலன். பெரும்பாலும் சராசரியான விஷயங்கள் எல்லாம் வந்து செயல்களுக்கு தான் பலன். இப்போ அதே ஒன்று சொல்கிறேன், ஒரு சினிமாலெல்லாம் காட்டுற மாதிரி ஒரு பெரிய வில்லன் இருப்பான். அந்த வில்லன் வந்து ஸ்கெட்சு போட்டு கொடுப்பார். ஒரு ரவுடி இருக்கார், அவர் ஒரு ஸ்கெட்சு போட்டு கொடுப்பார். டேய் நீ அங்கே போய் நீ அதை போகணும், ஒரு 10 பேரை ரெடி பண்ணிவிட்டு போயிட்டு என்ன பண்ணுவாங்க, போய் ஒரு ஆளை க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. இப்போ வந்து போலீஸில் மாட்டிக்கினாங்க. மாட்டினதுக்கப்புறம் யார் சொல்லி கேட்டேன்னுவாங்க. கேட்டாங்கன்னா அவரோட பாஸு பெரிய ரவுடியை சொல்லி விடுவாங்க. அந்த ரவுடியை பிடிச்சி போடுவாங்க. இப்போ A1 accused யாருன்னா யார் ஸ்கெட்சு போட்டு கொடுத்தாங்களோ அவங்க தான். A1 accused யாருன்னா ஸ்கெட்சு போட்டு கொடுத்தவங்க தான். இவங்கெல்லாம் வந்து A2 A3 தான். இந்த இடத்துல செயலை நடைமுறைப்படுத்தினவனை விட அவனுக்கு ஸ்கெட்சு பிளான் போட்டு கொடுத்தவன், எண்ணமாக மூளையாக செயல்பட்டவன் யாரோ அவன்தான் நம்பர் 1 குற்றவாளியாக இருக்கிறான். இதுபோல் ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுத்து பொறுத்து ஆராய்ஞ்சு ஆராய்ந்து பார்த்து தான் நம்ம பலன் சொல்கிறோம். ஆனால் செயலில் தான் முந்தி நிற்கும். செயலுக்கான பலன் தான் அதிகம் இருக்கும். சமுதாயத்தில் இப்படியெல்லாம் எது வேணாலும் கொடுக்கலாம். விண்ணோலகத்தில் தர்ம தேவதை முன்னாடி பார்த்தோம்னா செயலுக்கான பலனே முந்தி நிற்கும். எந்த காரணத்துக்காக செய்கிறாங்க, எந்த எண்ணத்தில் செய்கிறாங்க, இதையெல்லாம் சேர்த்து பார்த்து அதில் இவங்களோட தவறு இல்லை அப்படின்னா மட்டும்தான் தப்பிக்க முடியும். எப்படி இந்த நீதிபதி சொல்கிறோம் பார்த்தீங்களா, நீதிபதி, தூக்கு போகிற ஊழியர், இவங்களுக்கு தான் பாவம் போய் சேராது. அந்த தொழிலே நிறைய பேர் விரும்புறதில்லை. ஏன்னா அதை அந்த பாவத்தை ஏன் நான் செய்யணும், அந்த வேலையை நான் செய்யணும்னு நிம்மதியாக இருக்க முடியாது அவங்களாலெல்லாம், அந்த வேலையை செய்கிறவங்களாலெல்லாம். ஸோ அதுவே கஷ்டம்தான். ஆனால் அது கடமையாக இருக்கிறது. ஆக நம்மளுடைய சுயநல காரணம் இல்லாமல் எண்ணங்களால் தீங்கு இல்லாமல் செயல்படுறதுக்கு எண்ணம் பொறுப்பு இருக்காது. ஏதாவது ஒரு செயலுக்கு வந்து எண்ணம் செயல் ரெண்டுமே சேர்ந்தது தான் ரெட்டை தண்டவாளம் மாதிரி. ஒரு கம்பி இல்லாமல் ஒரு கம்பி வந்தால் ட்ரெயின் ஓடாதுன்ற மாதிரி எண்ணமும் செயலும் சேர்ந்தது தான். இதில் பிரதானம் என்ன அப்படின்னு பார்த்தா, பல இடங்களில் நம்மளோட சராசரியான வாழ்க்கையில் எல்லாம் செயலை மிந்தி நிற்கும், அதுக்கு தான் பலன் உண்டு. சராசரி வாழ்க்கையில் விதி விலக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு உதாரணத்தோடு சொல்லிட்டேன். இப்படி சொன்னோன்னே அடுத்தது நாளைக்கு அப்படி ஒரு கேள்வி வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுனால அதுவும் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு இடத்த பொறுத்து எந்த மாதிரி இடம் அறிந்து பொருள் கொள்ளல் இலக்கண மரபு, எந்தெந்த இடத்துக்கு எந்த மாதிரியான அர்த்தம் எடுத்துக்கணுமோ அப்படி எடுத்துக்கணும். குழப்பமானது தான் இது. ஆனாலும் நம்ம பதில் சொல்லணும். இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த சம்பவத்துக்கு ஏற்ற மாதிரி இதுக்கு அர்த்தம் எடுத்துக்கணும். நான் 3 விதமான உதாரணங்களை கொடுத்துருக்குறேன். நீரில் அடிச்சிட்டு போகிற ஒரு உதாரணம், சட்டப்பூர்வமாக ஒருத்தர் உத்தரவு போடுற உதாரணம், ரவுடித்தனமான ஒரு உதாரணம், இதெல்லாம் மூணுத்தையும் சொல்லியிருக்கேன் பாருங்கள் எல்லாமே. அதுபோல் இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பலன்கள் மாறுபடும். ஆனால் பொதுவாக செயலை தான் சுத்தமாக வச்சுக்கணும். அதுதான் வந்து அவன் சொன்னான் இவன் சொன்னான்னா கூட செய்யக்கூடாது.
நான் எனக்காக செய்யலை, அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு சொல்லி கூட செய்யக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமாகுது. இன்னும் ஒன்று இருக்குது, போர்லெல்லாம் சண்டை போடுவாங்க, பல ஆயிரம் பேரை கொல்லுவாங்க. அப்போ அந்த செயலுக்கெல்லாம் என்ன ஆகுது, அந்த வீரர்கள்லாம் எது ஆகுன்னா நம்மளோட வேதங்களில் அல்லது மகாபாரதத்திலே செத்து போன எத்தனையோ கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான வீரர்களுக்கெல்லாம் சொர்க்கமே கிட்டியது. காரணம் என்னன்னா அவங்க கடமையை செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு கடமையை செஞ்சாங்க. ராஜா தப்பானவனாக இருக்கலாம், இல்லை அவங்க சுயநலமாக இருக்கலாம், கௌரவத்துக்கு சண்டை போட்டிருக்கலாம், சொத்துக்கு ஆசைப்பட்டுருக்கலாம், பொண்ணுக்கு ஆசைப்பட்டுருக்கலாம், பெண்ணுக்கு ஆசைப்பட்டுருக்கலாம், மண்ணுக்கு ஆசைப்பட்டுருக்கலாம். எப்படியோ அவங்க போருக்கு போகிறாங்கன்னா போர் வீரரோட கடமையை கரெக்டாக செய்கிறான். எப்படி இந்த கட்டப்பா கதை மாதிரி அவனோட கடமையை கரெக்டாக செஞ்சதுனால அவங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போனதாக மகாபாரதம் சொல்லுது. ஸோ அந்த இடத்துல வந்து மனசில் ஒன்றும் கிடையாது, செயல் மட்டும்தான். செயல் என்ன ஆகுது, பாவம் தான் அது போர். ஆனால் போர் தொழிலில் கொல்றது வந்து பாவமாகாது, அது கடமையாக இருக்கிறது. இது போல் இடத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பலன்கள் மாறுபடும் என்பதை கூட நீங்கள் வந்து ப்ராக்கெட்டில் வச்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.